எஸ்கே கூட பிரச்சனையா? புறநானூறு படம் வருமா வராதா? உண்மையை உடைத்து பேசிய சுதா கொங்கரா. சுதா கொங்கராவோட டைரக்ஷன்ல அடுத்ததாக சிவகார்த்திகேயனை வைத்து புறநானூறு படம் பண்ண போறாங்களாம். முதலில் இந்த படத்துல சூர்யா நடிப்பதாக இருந்தது. ஆனால் அவர் பாலிவுட் பக்கம் போனதுனால இந்த படத்துல அவரால் நடிக்க முடியல. இந்த சுச்சுவேஷன்ல சிவகார்த்திகேயனிடம் கதையை சொல்லியிருக்காங்க சுதா கொங்கரா. அவருக்கு மிகவும் பிடித்து போக நிச்சயம் பண்ணலாம் என்று சிவகார்த்திகேயனும் பச்சை கொடி காட்ட சி பி சக்கரவர்த்தி படத்தை முடித்துவிட்டு சுதா கொங்கரா இயக்கத்துல நடிக்க வருகிறேன் என்று கூறியிருக்காரு. ஆனால் சுதா சீக்கிரமே படப்பிடிப்பை ஆரம்பிக்க வேண்டும்னு சொல்லியிருக்காங்க. அதற்குமே ஓகே சொல்லியிருக்காரு சிவா. ஆனால் சுதா அவருடைய படத்திற்காக பிரெஞ்சு பியர்ட் கெட்டப் வேண்டும்னு சொல்லியிருக்காங்க. அதற்கு சிவகார்த்திகேயன் முடியவே முடியாதுன்னு சொல்லியிருக்காரா. என்ன ரீசன்னா அது மற்ற படங்களின் படப்பிடிப்பில் பாதிப்பை ஏற்படுத்தும்னு. இதனால் முதலில் சுதா கொங்கராவுக்கும் சிவகார்த்திகேயனுக்கும் வாக்குவாதம் ஏற்பட்டதாக கூறப்படுகிறது. அதனால இருவருக்கும் பிரச்சனையாகி படமே கேன்சல் ஆகிவிட்டது என்று ஒரு சில விஷமிகள் பரப்பிவிட்டனர். பிறகு விசாரிக்கும் போதுதான் தெரிகிறது அப்படியான ஒரு சண்டையே நடக்கவில்லை அப்படின்னு. முதலில் இதனால் வாக்குவாதம் வந்தது உண்மைதான். ஆனால் சிவகார்த்திகேயன் கூறிய காரணத்தை சுதா கொங்கரா ஏற்றுக்கொண்டாராம். இவர்களுக்குள் மனஸ்தாபமோ பிரச்சனையோ ஏற்படவில்லை. மேலும் ஜனவரி மாதம் நிச்சயம் படப்பிடிப்பு ஆரம்பமாகும் என்று தகவல்கள் வெளியாகியிருக்கு.